ஒரு நிமிஷம், நான் என்னன்னா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்கன்னா, இதுல விஜய போய் கேளுங்கன்னா சும்மா அவர் தவிர எல்லாருமே பேசுறாங்க. அவரை போய் கேளுங்க, டிவிகே கட்சியை போய் கேளுங்க. நாங்கள மார்க்கெட்டிங் ஆபீசரா டிவி கேக்கு? நீங்க தைரியம் இருந்தா என்ன பண்ணணும்? டிவிகே கட்சியை போய் கேட்கணுமா? விஜயை போய் கேட்கணுமா? அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் போய் கேட்கணுமா? சும்மா எங்களையே நொச்சி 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 நொச்சின்னு சென்னையில் நொச்சுறீங்க, மதுரையில் நொச்சுறீங்க. நாங்க என்ன கருத்து சொல்ல முடியும்? சொல்ல வேண்டிய கருத்து சொல்லியாச்சு. என் கருத்து தெளிவா பேசிட்டேன். இவன் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னா நீங்க யார்கிட்ட போய் கேட்கணும்? சம்பந்தப்பட்ட மனிதரை போய் கேட்கணும், சம்பந்தப்பட்ட கட்சியை போய் கேட்கணும்.
சார் மனு.
இதுல விஜய போய் கேளுங்கன்னா சும்மா அவர் தவிர எல்லாருமே பேசுறாங்க. அவரை போய் கேளுங்க, டிவிகே கட்சியை போய் கேளுங்க. நாங்கள மார்க்கெட்டிங் ஆபீசரா டிவி கேக்கு? நீங்க தைரியம் இருந்தா என்ன பண்ணணும்? டிவிகே கட்சியை போய் கேட்கணுமா? விஜயை போய் கேட்கணுமா? அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் போய் கேட்கணுமா? சும்மா எங்களையே நொச்சி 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 நொச்சின்னு சென்னையில் நொச்சுறீங்க, மதுரையில் நொச்சுறீங்க. நாங்க என்ன கருத்து சொல்ல முடியும்?
கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஓரு பேர் பலியான சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி தவெக தாக்கல் செய்த மனுவை ஐகோர்ட் மதுரை கிளை தள்ளுபடி செய்தது. ஐகோர்ட் உத்தரவு பற்றியும் சீமான் கூறிய கருத்து குறித்தும் அண்ணாமலையிடம் கேட்கப்பட்டது.
சீமான் அவர்கள்.